நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்ற மாதிரி வசமா கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவருக்கு ஊத்தா வேணும் சங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. யாருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு தாங்க. ராஜேஸ்வரி எப்படி மாட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி குழம்புல அப்படியே சும்மா தான் கைவித்தியை காட்டினத்தையும், அந்த சாப்பாட்டில் உப்பு அதிகமாக போட்டதையும், மிளகாத்தூளை அள்ளி அள்ளி கொட்டினத்தையும் அழகாக பக்குவமாக வீடியோ எடுத்துட்டாங்க நம்ம மல்லி. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது இப்படி வந்து மாட்டிக்கணும்லே, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி தப்பிக்க போறோம், இதுல இருந்து ஒன்றும் புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே, கடவுளே என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் ப்ரே பண்ண இருக்காங்க. யாரை ப்ரே பண்ணாலும் ஒன்றும் நடக்க போறது இல்லைங்க, நடக்கிறதா நடக்கும். அதனால வர்றது எல்லாமே சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு போறது எல்லாமே சந்தோஷமா விலகி விட்டு அடுத்த என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை தான் நம்ம பார்த்தாகணும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய் கிட்ட வந்து இதை பார்த்தீங்களா, நீங்கள் சும்மா எப்போ பார்த்தாலும் உங்கள் அக்கா அக்கான்னு சப்போர்ட் பண்ணுறீங்களே, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா, அத்தையை இதுக்கு தான் சொன்னேன் இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், அவங்கள ஃபர்ஸ்ட்டு கனடாவுக்கே துரத்தி அடிங்க டிக்கெட் போட்டு, அவங்க அவங்க சாப்பிட்றதுக்கே வழி இல்லாதனால இங்கே வந்தாங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா குட்டி ஓவராக பேச ஆரம்பிச்சா உடனே விஜய் வந்து அடி சப்புன்னு ஒரு அடி விட்றாங்க வெண்பா குட்டி கண்ணத்து மேலே. பெரிய ஆளுங்களை எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது, எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், பக்குவமாக பதமாக நடந்துக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, யார்கிட்ட இருந்து கத்தணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்து சைலண்டாக வெண்பாவை கூட்டின்னு போயிடுறாங்க. அப்புறம் ராஜேஸ்வரி கிட்ட அதை பாருங்கக்கா, உங்கள் மேலே நான் பெரிய மதிப்பே வச்சுன்னு இருக்கேன், அந்த மதிப்பை நீங்களே கெடுத்துக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று நச்ச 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 நொச்ச நொச்ச நொன்ன கொச்ச கொச்ச கொச்சையாக நீங்கள் செஞ்சு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்பவே கேவலப்படுத்தின்னு இருக்கீங்க, அந்த விஷயத்தை நீங்களே மாற்றிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பக்குவமாக சொல்லியிருக்காங்க. இது கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் என்ன எவ்வளோ எவ்வளோ சீரியஸாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, எது எதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தானே ஆகணும். வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே இருக்கும். எல்லாமே நாம தான் தாங்கிக்கிட்டு ஒரு பக்கம் மேலும் மேலும் எப்படி முன்னேறணும்னு சொல்லிட்டு போகணுங்க. அதை விட்டுட்டு நாம இருந்துன்னு முடியல கஷ்டம்னு சொல்லிட்டு விட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துன்னு இருக்கிற இந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மாசா கிளாஸாக ஒரு விஷயம் செய்கிறாருங்க. அப்படி என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்பவே அட்ராக்ஷன் அதிகமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் சிறப்பாகவும் இருக்குது. அப்படி என்ன பண்ணாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. நம்ம மல்லி கையால் செஞ்ச சாப்பாட்டை கொடுத்தாரு. அதை சாப்பிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை நாங்கள் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, எப்படா இது, எனக்கு நம்பவே முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக சந்தோஷமாக பேசினு இருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. சரி ஓகே பரவாயில்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புகழ்றாங்க, ஒரு பக்கம் அப்படியே வேற லெவலில் சிறப்பாகவும் இருக்குது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. இந்த சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, விஜய் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விதத்துலையும் அவமானத்தையும் சரி அசிங்கத்தையும் சரி நான் தேடி தரமாட்டேன், எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவும் சிறப்பாகவும் தான் நான் அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிருக்காங்க. அதை கேட்கும் போது சந்தோஷமாகவும் இருக்குது, இருந்தாலும் கஷ்டமாகவும் இருக்குது. ஒரு பக்கம் என்னடா இந்த மாதிரியெல்லாம் நடந்து போச்சு, இப்படியெல்லாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படும்போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். வாழ்க்கைன்னா 1000 படிக்கட்டுகள் ஏறி தான் ஆகணும். ஏறாமல் எந்த ஒரு படிக்கட்டுன்னு நம்ம சாதிக்க முடியாது, எல்லாமே ஏறி தான் நம்ம சாதிச்சாகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இப்போதைக்கு இப்போ நாம் எல்லாரும் போயின்னு இருக்கோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, டாடா உங்களை தான் எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்ச டேடி, எனக்காக நீங்கள் எல்லாமே சரிங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ என்னடா குடும்பம் ஒன்று சேர்ந்துச்சு, இதுக்கு மேலே எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, ரொம்ப ஜாலியாக இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, ஏது எதெல்லாம் பண்ண போகிறாங்க, எப்படி எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க தாங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறாங்க. அதை இது வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி என்னடா விஷயத்த சொல்ல போகிறேன், எதிராக சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, அது வேற எதுவும் இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக சொல்ல போகிறாங்க. நீங்கள் கேட்டு ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணி மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருங்க. வேற எதுவும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.